வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது தினமும் நம்ம உட்காந்து யோசித்தோம்னா நம்ம மனசுக்குள்ளே வரக்கூடிய ஒரு கேள்வி தான். இந்த கேள்வியோட பதிலாக கூட இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கலாம். ஸோ ஒரு ஆள் ஒரு குருநாதரை பார்த்துருக்கிறாரு. அந்த குருக்கிட்ட போய் கேட்டிருக்காரு, என்ன குருவே இது, எனக்கு வாழ்க்கையே புரியல. கடவுள் தான் மனுஷனை படைக்கிறாரு, அதுவும் கோடிக்கணக்கான மக்களை கடவுள் படைக்கிறாரு. படைச்சி என்ன பண்ணுறாரு, அவங்க நல்லது கெட்டதெல்லாம் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்குறாரு, அதுக்குண்டான தண்டனையை கொடுக்குறாரு. சொர்க்கம் நரகம்னு சொல்லிட்டு அதுக்குண்டான தண்டனை கிடைக்கும்னு சொல்லி நீங்களாம் சொல்கிறீங்களே, எனக்கு என்ன புரியலனா, கோடிக்கணக்கான மக்களை படைச்சு அவங்க பண்ணுறது கரெக்டு தப்புன்னு ஒரு பேப்பரில் எழுதி வச்சு எப்படி அவரால் இத்தனையும் மானிட்டர் பண்ண முடியுது? நம்மளால் ஒரு குடும்பத்தையே பராமரிக்க முடியல, இத்தனை பேர் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க என்ன தப்பு பண்ணுறாங்க என்னது நல்லது பண்ணுறாங்கன்னு சொல்லி அவர் எப்படி ஒரு ஒருத்தராக ஐடென்டிஃபை பண்ணுறாரு? அப்புறம் எப்படி அது தெரிஞ்சால் தானே நமக்கு சொர்க்கமா நரகமான்னு முடிவு பண்ண முடியும். இது எப்படி முதல்ல மானிட்டர் பண்ணுறாருன்னு சொல்லுங்கள், அப்புறம் மற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த துறவி சொன்னாரம்மா, இப்போது நம்ம நாட்டில் நிறைய இந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாம் இருக்குதுல்ல, எதுக்கு இருக்குது, அதில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சிசிடிவி கேமரா தான் யார் எங்கே போகிறாங்க எங்கே வர்றாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டே இருக்கோம். சரி, எத்தனை நாள் ஆனாலும் நீ அதை போட்டு பார்க்கலாமா? போட்டு பார்க்கலாம் குருவே, ரெக்கவரி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி போட்டு பார்க்கலாம், எத்தனை நாள் ஆனாலும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் அதை நம்ம போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற. அப்படி சரி ஓகே, இப்போ உனக்கு எப்படி சிசிடிவி கேமரா பயன்படுதோ அதே மாதிரி தான் கடவுளுக்கு நம்ம மனசாட்சி அப்படிங்கிற ஒன்றை பயன்படுத்துகிறாரு. இந்த மனசாட்சிங்கிற இடத்துல நம்ம பண்ணக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே ஸ்டோர் ஆகுது. இப்போ நம்ம மேலே போனோம்னா கடவுள் என்ன பண்ணுவார், அந்த மனசாட்சியை எடுத்து அப்படியே ஓட விடுவார். யார் யார் என்னென்ன பண்ணியிருக்கீங்க, நல்லது பண்ணியிருக்கீங்களா கெட்டது பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஓட விட்டு அந்த மனசாட்சிப்படி தான் உனக்கு அதுக்குண்டான அடுத்த பிறவியோ அடுத்த ஜென்மமோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ கடவுள் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஒருத்தரையும் மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நம்ம மனசாட்சிப்படி நம்ம நடந்துக்கணும் இல்லையா? அதுலேயும் ஒரு கேள்வி படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனசாட்சிப்படி நம்ம பண்ணுறது நல்லது, மற்றவங்க பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி ஈஸியாக நம்ம பண்ணுறது கரெக்டுன்னு சொல்லி சொல்லிடுவோம். அப்படி இல்லை இல்லைங்க, பொதுவான ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது. திருடனுக்கு அவன் திருடுறது கரெக்டுன்னு தான் சொல்லுவான். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தப்பு இல்லைங்களா? ஸோ கடவுள் இது நல்ல விஷயம் இது கெட்ட விஷயம்னு பகுத்தறிஞ்சு பார்க்கறதுக்கு தான் பகுத்தறிவுன்னு ஒன்று கொடுத்துருக்கிறாரு. ஸோ எல்லாருக்குமே அந்த மனசாட்சிங்கிற இடத்துல தான் அவங்க பண்ணுற நல்லது கெட்டது எல்லாமே ஸ்டோர் ஆகுது. அதை வச்சு தான் நமக்கு உண்டான தண்டனைகள்லாம் கிடைக்கும். ஸோ கடவுள் எப்படி மானிட்டர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இது ஒரு பதிலாக கூட இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு விஷயத்தில் பார்க்கலாம். அதோட இன்னொரு விஷயம் பாருங்கள், நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா? நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், தேங்காய் பழம் வச்சு ஏன் நம்ம சாமி கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். ஏன்னா படைப்புன்னு ஒன்று போட்டோம் அப்படின்னா, அதாவது படைப்புன்னா இந்த இலை படப்பு போடுறோம் இல்லைங்களா, படப்புன்னு ஒன்று போட்டோன்னா தேங்காய் பழம் இல்லாமல் நம்ம சாமி கும்பிடவே மாட்டோம். ஏன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போ பழத்தை வந்து நீங்கள் உரித்து தான் சாப்பிட முடியும். பாதி பழத்தை நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போட்டிங்கன்னா அது திருப்பி முளைக்காது இல்லைங்களா? அதே மாதிரி தான் தேங்காவும். தேங்காய் வந்து நீங்கள் பாதி சாப்பிட்டுட்டு மீதி பாதியை கொண்டு போய் மண்ணில் போட்டிங்கன்னா முளைக்காது. ஒரு முழு தேங்காயிலேருந்து தான் தென்னை மரம் வரும். ஸோ இந்த தேங்காயும் சரி வாழைப்பழமும் சரி எச்சில் படாத பொருட்கள். வாழைப்பழத்தை நீங்கள் உரித்து தான் சாப்பிட முடியும். ஒரு தடவை அதை உரிச்சிட்டிங்கன்னா திருப்பி நம்மளால் பேக் பண்ண முடியாது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, மறுபிறப்பு இல்லாத ஒரே ஒரு பழம் என்ன அப்படின்னு கேட்டால் அது வாழைப்பழம் தான். அதே மாதிரி தான் தேங்காவும். நம்ம இப்போ மாங்கொட்டையை சாப்பிட்டுட்டு அந்த எச்சில் பட்ட மாங்கொட்டையை நிலத்துல போடுறோம், மாமரமாக வருது இல்லைங்களா? பட் தேங்காயை அப்படி வந்து எச்சில் வச்சுட்டு போட்டிங்கன்னா தென்னை மரம் வராது. ஸோ எச்சில் வைக்க முடியாத பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எச்சில் வைக்க முடியாத பொருள்லேருந்து வரக்கூடியது காய் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து தேங்காய். அதே மாதிரி மறுபிறவி இல்லாத ஒரு பழம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து வாழைப்பழம். சரிங்களா? இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் நம்ம வந்து படப்பில் தேங்காயும் வாழைப்பழமும் வைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு கதையில் பார்க்குறேன்.